அனைவருக்கும் வணக்கம். காவல்துறை தேர்வுக்கு தயாரிக் கொண்டிருக்கும் நண்பர்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கான எக்ஸாம் வந்து லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுற டேட் வந்து 13ஆம் தேதி முடியுது. 13/10/2018 இன்றைக்கி கூட முடியுது. அதாவது இந்த டேட் வந்து காவல்துறை வட்டாரங்கள்லேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது 20ஆம் தேதிக்கு மேலே வந்து கால் டிக்கெட் வந்து அப்டேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் எக்ஸாம் நடக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஆயத்தமாயிக்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து நடந்த டெக்னிக்கல் எக்ஸாமில் வந்து கொஷின் வந்து இங்கிலீஷில் வந்ததுனால அதுக்கான கோர்ட்டுக்கு போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரின்னு தெரியல. அடுத்தபடியாக நவம்பரில் வந்து நவம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே வந்து தாலுக் எஸ்ஐ வர மாதிரி சொல்லியிருக்காங்க. தாலுக் எஸ்ஐ வந்து அது பிப்ரவரி மாதம் எக்ஸாம் நடக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கும் தயார்படுத்திக்கோங்க. ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு வந்து அடுத்த மாதம் கன்ஃபார்ம் எக்ஸாம் நடந்துடும். அதுக்கான இது தயார்படுத்திக்கோங்க. மேலும் சிலபஸ் எடுத்து சிலபஸ் வைஸாக படிங்க. ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கான சிலபஸ் வந்து ஆன்லைன்லேயே இருக்குது. கடைசி நேரத்தில் வந்து சிலபஸ் வைஸாக எல்லாமே படிங்க, ரெஃபர் பண்ணுங்கள். முதல்ல இருந்து எதுவும் படிக்க வேணாம், இப்போ எதுவுமே தொட வேணாம். சிலபஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது தேவைப்பட்டால், முக்கியமான ஏதாவது மெட்டீரியல், ஏதாவது டாக்குமெண்ட், ஏதாவது PDF file தேவைப்பட்டால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் சென்ட் பண்ணி விட்றேன். மேலும் பிடிச்சிருந்தால் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது முக்கியமான விஷயங்கள் ஏதாவது டிபார்ட்மெண்ட் பற்றியோ வேறு ஏதாவது தெரிஞ்சாலும் அதில் ஷேர் பண்ணுங்கள். மித்தவங்களும் அந்த கமெண்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். FINGER PRINT அடுத்த மாதம், அடுத்த மாதம் டாலுக்கு 969 வேகன்சி கால் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஏகப்பட்ட அந்த தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டதில் அப்படி தான் சொல்லியிருக்காங்க எல்லாமே. மேலும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னுடைய வீடியோ வந்து முன்னாடி வந்து ஹோம் பேஜில் அப்டேட் ஆகும். உடனே நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறட்டும். நன்றி, வணக்கம்.